ஸோ வெரி ஹாப்பி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது விஷால் விஷால்குளம் மூணாவது படம் ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணும்போது ஒரு கதை இருந்துச்சு அந்த கதை வந்து ஒரு ஏற்கனவே அதில் ஒரு ஒரு சேஸியாக ஒரு கதையாக இருந்துச்சு ரொம்ப ஒரு கதைக்குள்ளே வந்து அவுட்லைனே ஒரு ஸ்பீடாக இருந்துச்சு ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன் ப்ளே எப்படி பண்ணலான்னு ஒரு டிசைட் பண்ண கம்மிட் ஆன ஒன்னே அப்போ வந்து ஒரு ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணோம் அதில் நிறையா ஃபேமிலி இருந்துச்சு ஆக்ஷன் இருந்துச்சு எல்லாமே இருந்துச்சு இது வந்து கொஞ்சம் ஃபேமிலி கொஞ்சம் குறைச்சிக்கலாம் ஃபேமிலி பார்க்குற மாதிரி எடுக்கலாம் ஆனால் ஃபேமிலி நிறைய யூத் ஆடியன்ஸை உள்ளே கொண்டாடுற மாதிரி வரணும் வரணுன்றதுக்காக ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆக்ஷன் அண்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஒரு எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணேன் அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தியாக எடுக்கும்போது வந்து அந்த திருப்தி இருந்துச்சு விஷாலோடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் டைமிங்லேயும் சரி அந்த வேலைகள்லையும் சரி ஈடுபடுத்திக்கிட்டது பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி ஆக்ஷன் வந்து எப்போயுமே ஒரு நல்லா பண்ணுவாருன்னு தெரியும் ஆனால் அதில் ஒரு எமோஷ்னல் பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே கண் கலங்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து ஒரு டைலாக் இருக்கும் அதாவது காயப்படுத்தினவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி ஆனால் கா காயப்பட்டவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி ஆனால் காயம் படுத்தினவனுக்கு காலம்பூரா வலின்னு சொல்லி மனசு வலிக்குது மாமான்னு சொல்லி அவர் கண் கலங்கும் போது மொத்த ஆடியன்ஸுமே வந்து ஒரு ஃபீல் பண்ணாங்க எனக்கு அது எப்பெல்லாம் பார்த்தாலும் அடிக்கடி இந்த படம் டிவியில் இருக்கும் ஸோ அந்த இடம் வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணோம் ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டேன் எமோஷ்னல் ஏரியாவில் ஸோ ஏற்கனவே வந்து ஒரு எமோஷனலான ஒரு கதைக்குள்ளே நல்ல ஒரு ரெண்டு மூணு சீன் ஸ்ட்ராங்காக வச்சணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணோம் அதை அழகாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் ஒவ்வொருத்தரையா வந்து சொல்ல போகிறதில்ல வெரி சாரி என்னோடய ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க எல்லாருமே வந்து டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க டிஎஸ்பியாக இருக்கட்டும் சுகுமார் சாராக இருக்கட்டும் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க இதில் வந்து நான் வந்து இப்போ இந்த ரொம்ப நாளாக வந்து எல்லாம் இந்த சிங்கிள் ஷார்ட்டை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லான்னு இருக்கேன் ஏன்னா படம் என்னவாக இருக்க போகுதுன்றதா எல்லோருமே ஏன்னா இது ஒரு ப்ரெஸ் மீட்டாக ஆரம்பித்து இது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி ஆகிடுச்சு ஸோ இது வந்து ப்ரெஸ்ஸுக்கிட்ட ப்ரெஸ் மூலமாக நான் ஆடியன்ஸுக்கு சொல்கிறேன் சொல்கிற விஷயம் உங்களுக்காக வந்து ரொம்ப ஒரு மெனக்கடல் பண்ணி தான் இது படத்தை வந்து மேக்கிங் பண்ணியிருக்கோம் இதில் வந்து எட்டு ஃபைட் ஃபைட் அண்டு சேசிங் எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு சீக்வன்ஸ் இருக்குது அந்த எட்டு சீக்வன்ஸையும் நாலு மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்காங்க அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபைட்டை பிரித்து கொடுத்தோம் எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க என்னோடய ஒரே ஒரு இது என்னென்னா அதாவது இது வந்து ஆடியன்ஸ் இந்த படம் பார்க்குறாங்க இந்த ஃபைட்டு வந்து ஒருத்தருக்கு பிடிக்கலாம் பிடிக்காமல் இருக்கலாம் என்ன வேணாலும் இருக்கலாம் ஆனால் ஏண்டா வச்சாங்க நீ மட்டும் கேட்டறவே கூடாது ஏன்னா வேணும்னு வச்ச மாதிரி கூடாது ஏன்னா நான் ஆடியன்ஸை மதித்து ஸ்க்ரீன் பிளே பண்ணுறாள் நான் கொஞ்சம் எதார்த்தம் கொஞ்சம் மிஸ் ஆகலாம் ஒரு பத்து அடி போய் விழுலாம் அப்போ கூட மாஸ்டர்கிட்ட சொல்லுவேன் மாஸ்டர் பத்தடி வேணாம் ஒரு எட்டு அடி வச்சுக்குவாங்க ஒரு ஆறு அடி ஆகிட்டு வேணாம் ஒரு நாலு அடி ஆகிக்கோங்க ஏன்னா நான் மிதிச்சா ரெண்டு அடி போய் விழுந்தானே ஹீரோ மிதிச்சா ஒரு ஆறு அடி போட்டோம் பன்னெண்டு அடி வேணாம் இப்படிலாம் வந்து சொல்லுவேன் நான் ஸோ நான் ஆடியன்ஸை மதிக்கணும்னு நினைக்கிறாள் அப்புறம் நீங்களும் நிறைய கேள்வி என்னடா இன்னும் பறக்க இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் அடிப்பீங்க ஸோ அதனால் அதெல்லாம் ஆனால் அதனால் நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் யதார்த்தம் மிஸ் ஆகாமல் பண்ணியிருக்கேன் அதனால நிச்சயமாக வந்து ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஏன்டா அந்த ஃபைட் வச்சுங்கன்னு கேட்க மாட்டாங்க நான் ஒவ்வொரு ஃபைட்லேயும் வந்து ஒவ்வொரு ஒரு கன்டென்ட் வச்சுருக்கோம் அதாவது தேவை நம்ம வீட்டு முன்னாடி சும்மா சொல்கிறேன் ஒரு அடித்தடி யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா பயங்கர ஆக்ஷனாக இருக்குது நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் வந்து நிற்கிறான் நம்மளை அடிக்கிறது நம்ம என்ன பண்ணுவோம் கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருப்போம் போலீஸ் ஃபோன் பண்ணுவோம் எதுவும் வரல அவங்க பூட்டை உடைக்க போகிறாங்கன்னா உள்ளேருந்து அருவாமனை உலக்க உரல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம தயாராகி அடிப்போம் இந்த மாதிரி ஒரு மூடில் தான் அவர் படம் முழுத அட்டன் பண்ணியிருக்காரு அதாவது ஒரு பிரச்சனை அதை எப்படியாவது ஃபேஸ் பண்ணி ஆகணும்ன்றார் கோணத்தில் எல்லாம் விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு துரத்தி துரத்தி வெட்டியிருக்காரு கதரை கதற போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாரு எல்லோரும் போ ஏன்னா அந்த மாதிரி படமே வந்து கதையை வந்து பரபரப்பு பரபரப்பு நீங்கள் டீசர் பார்த்துருப்பீங்களா ஒரு சின்ன ஒரு பரபரப்பு இருந்துச்சு ஆனால் அந்த பரபரப்பு படத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் நான் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணல என்னன்னா ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறேன்ற சொல்கிற ஒரு ப்ளேமிங் இருந்துச்சு அது வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி எல்லாம் ரசிச்சாங்க இப்போ வந்து நான் கொஞ்சம் லோக்கலில் எல்லா ஏரியாலையும் இப்போ ஒரு டீ கடை வரைக்கும் போய் இல்லை ஒரு ஆட்டோ டிரைவர் வரைக்கும் போய் எல்லோருகிட்டையும் வந்து ஒரு எல்லாம் கேட்பேன் நான் எப்படி இருந்துச்சு என்ன மைனஸ் ஏன்னா நம்ம படம் ஓடாத படம் எல்லாமே எடுத்துருக்கோம் ஸோ ஓடாத படத்தில் இல்லை இல்லை ஏதோ ஒரு விஷயம் எப்படி பிடிக்குது போது அதை ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறீங்க சார் அது வந்து இப்போ கொஞ்சம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை அப்படிங்கும்போது சரி அப்போ எப்படி படத்தை ஃபாஸ்ட் பண்ணும்போது இந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஃபாஸ்ட் பண்ணிட்டேன் செம்ம பேசலாம் ஸ்க்ரீன் பிளே அதில் ஒரு முக்கியமான சீக்வன்ஸ் தான் இந்த சிங்கிள் ஷாட் ஃபைட்டு அதை பற்றி தேவி சார் தான் அதுக்கு முதல் ரசிகனு நினைக்கிறேன் ஏன்னா முதல்ல வந்து எடிட்டர் பார்த்து கட் பண்ணி அவர்கிட்ட தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு காட்டினேன் பார்த்த உடனே அவர் வந்து ரொம்ப மெஸ்பரைஸ் ஆகிட்டார் சரி அப்போ நம்ம ஏதோ கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கோம் போல இருக்குன்னு என்னென்னா இந்த சிங்கிள் ஷாட் வந்து எதுக்காக எடுத்தேன்னா வேணும்னு எடுக்கலை கண்டிப்பாக சிங்கிள் ஷாட்டில் எடுக்கணும்னு முதல்லலாம் தோணலை அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஒவ்வொரு ஃபைட்டும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துகிட்டு போது இது வந்து ஒரு சீன் ஒன்று ஆரம்பித்து அந்த சீன் வந்து அப்படியே ஃபைட்டாக கன்வெர்ட் ஆகி அந்த ஃபைட்டு சேசிங்க மாதிரி அதில் மூணு வண்டி ஆகி நாலாவது வண்டி துரத்திட்டு வரும்போது இந்த ஹீரோவும் ஹீரோயின் போகிற அந்த வண்டி வந்து ஒரு ஃபாரஸ்டுக்குள்ளே போய் அது வந்து டிஸப்பியர் ஆகும்போது அந்த கடைசியாக துரத்திட்டு அந்த வண்டி கூட அந்த ஃப்ரேமில் இருக்கணும் இது எல்லாமே சிங்கிள் ஷார்ட்டாக இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணோம் அதை எப்படி எடுத்தது மட்டும் போன்று சொல்கிறேன் எடுத்தோன்னே ஹீரோ ஒரு ஜீப்பில் வந்துட்டு இருப்பார் ஹீரோயின் வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ளே இருப்பாங்க ஆனால் ஒரே கேமரா கேமராமேன் கையில் கேமரா கேமராமேன் ஜீப்பில் ஒரு பொசிஷனில் இருப்பார் டைரக்டர் ஜீப்பில் ஒரு இடத்துல ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருப்பார் வண்டி போயிட்டு இருக்கு ஹைவேஸில் போயிட்டு இருக்கு மூன்றரை நாலு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு அஞ்சு நிமிஷம் ஷார்ட்டு இப்போ கிளம்பி போயிட்டே இருக்குது இப்போ கேமரா மேன் ஆகுது ஹீரோ இருக்காரு வண்டி முதல்ல காட்டுற ஒரு பஸ்ஸு தூரத்தில் போயிட்டு இருக்கு இந்த பக்கம் பேன் பண்ண ஹீரோ இருக்காரு ஹீரோ வந்து அந்த பஸ்ஸை வந்து ஹார்ன் அடித்து வண்டி நிறுத்துறாரு அந்த டிரைவர் நிறுத்த மாட்டேங்கிறான் யோ நிறுத்தியான திருப்பி கம்பல் பண்ணுறாரு நிறுத்த மாட்டேங்கிறான் உடனே போய் கிராஸ் கட் அடிக்கிறாரு கிராஸ் கட் அடித்த உடனே அந்த பஸ்ஸு பின்னாடி பிரேக் அடிக்குது இப்போ கேமராமேன் இருந்து கேமராமேன் அஸ்டேட் கிட்டே கேமரா மாறுது அவர் அதை எடுத்துட்டு வெளியே போக போய்ட்டுருக்காரு இவர் இருந்து இறங்கி வராரு இப்போ கேமராமேன் கையிலும் கிட்டே வருது கேமராமேன் அந்த கேமரா கையில் வாங்குறாரு இப்போ டைரக்டர் ஓடி போய் இன்னொரு வண்டியில் போய் மாஸ்டர் கூட போய் இருக்கிறாரு அங்கேருந்து அவர் மாஸ்டர் கிட்டேருந்து அங்கேருந்து இருந்து கமெண்ட்ஸ் கொடுக்குறாரு இப்போ இவர் நடந்து போகிறாரு அந்த கொஞ்சம் ஃபாஸ்டா பேசுன்னு நினைக்கிறேன் வர வரமாட்டேங்கிது இதோட ஃபாஸ்டா பேச முடியாது ஸோ மே பஸ்ஸுக்கிட்ட போகிறாரு போய் வந்து அந்த படியில் ஏறுறாரு ஸோ காம்போசிஷன் வயசு லோவாக இருக்கக்கூடாதுக்காக ஒரு செட்டர் ஸ்டெண்டு வந்து அங்கே வந்து ஒரு ஸ்டூலை கொண்டு வந்து போடுறாரு அது மேலே கேமராமேன் ஏறி சின்ன கரெக்ட் காம்போசிஷனில் வைக்கிறாரு அங்கே ஒரு சீன் ஒன்று போது கடைசியாக அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு கீழே இறங்கி வராரு இறங்கி வந்து இங்கே வந்து திரும்பி பார்த்தாச்சுன்னு ஹைவேஸில் ஆப்போசிட் ட்ராக்கில் ரெண்டு வண்டி வருது அது வில்லன் குரூப் ட்ராக்கு ஒரு பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் வராங்க இப்போ இறங்கி ஓடி போய் வண்டியில் போய் ஏறுறாங்க வண்டியில் போய் ஏறினோடனே அதுக்குள்ளே அந்த ஜீப் வந்து பக்கத்தில் நிற்கிது பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் இறங்குறாங்க இறங்கி ஃபைட் ஆரம்பிக்குது ஒவ்வொருத்தனையும் அடிக்கிறார் எடுத்தவன ஒருத்தனை பிடிச்சி வச்சு நெஞ்சில் கத்தி எடுத்து குத்தி மற்றவனெல்லாம் த்ரில் ஃபுல்லாக பார்த்து ஒவ்வொருத்தனையும் எட்டி உதைக்கிறாரு மிதிக்கிறாரு குத்துறாரு அடிக்கிறாரு ஆனால் எட்டி போது அவன் பறந்து போனோம் என்னென்னா ஒரு ஃபைட்டர் அடித்ததுக்கப்புறம் அப்படி திரும்பி கேமரா அப்படி திரும்பி வரும்போது எல்லாமே சிங்கிள் ஷாட் கேமரா திரும்பி வரதுக்குள்ள அவர் வந்து அந்த ரோப் எடுத்து ஊக்க மாட்டிக்கிட்டு ரெடியாக இருக்கணும் அந்த ஃபைட்டர் அந்த ஃபைட்டர் மிதிக்கும்போது ஃபைட்டர் மாஸ்டர் அசிஸ்டன்ட் வந்து கரெக்டாக எழுக்கணும் மாஸ்டர் அந்த கமெண்ட் வந்து இன்னொரு வேலனை உட்காந்து கொடுக்கணும் இந்த மாதிரி டார்கெட் இந்த பதினஞ்சு பேரை அடிச்சு போட்டு திருப்பி அந்த ஜீப்பில் ஏறி கிளம்புறாரு அதுக்குள்ளே பஸ்ஸில் உள்ள ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஐம்பது பேர் இறங்கி அங்கேருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க அவங்களும் அந்த இந்த சீனுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணும் யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணாலும் முடிஞ்சது இப்போது வண்டி மறுபடி கிளம்புது ஜீப்பு அவங்க வந்து ரெண்டு வண்டி அவங்களுக்கு துரத்திட்டு வருது துரத்திட்டு உடனே கேமராமேன் கையில் இருந்த கேமரா வந்து பறக்குது பறந்தாச்சுன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ஆகிட்டு போகுது போயிட்டு இருக்கும்போது கடைசியாக வந்து வண்டி ஜி ரெண்டு வண்டி அந்த வண்டியை துரத்திட்டு போகும்போது கரெக்டாக ஐட்டு ஒயரில் வந்து நூறு மீட்டர்கிட்ட உயரத்தில் வந்து ஒரு கேமரா பட்டு டம்முன்னு கீழே வந்து உடைஞ்சிருது கேமரா அப்படியே கட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கேமரா இன்னொரு இது சேம் ப்ராசஸ் அந்த ப்ராசஸில் இப்போ திருப்பி அந்த ஒயரோட ஹைட்டை மெஷர் பண்ணி எயிட்டி ஃபீட்டு ஹைட்டில் ஹண்ட்ரட் மீட்டர் ஹண்ட்ரட் ஃபீட்டு ஹண்ட்ரட் மீட்டர் கிடையாது ஹண்ட்ரட் ஃபீட் எயிட்டி ஃபீட் ஹைட்டில் அந்த கேமரா போயிட்டு இருக்குது அங்கே போயாச்சுன்னா ரெண்டு வண்டி துரத்திட்டு போகுது ஆப்போசிட்டில் ரெண்டு வண்டி வருது இந்த வண்டியை மறிக்குது இந்த வண்டியை மறித்த உடனே நின்று அங்கே வந்து வண்டி முன்ன பின்ன போகுது இந்த வண்டி குறுக்க வருது அந்த வண்டி ஒன்று ஒன்று இடிக்குது அங்கே இருக்க ஃபைட்டர்ஸ் ஜிம் பாய்ஸ் எல்லாம் மேலே ஏறி இந்த வண்டி மேலே வந்து வெட்ட வராங்க குத்த வராங்க டம் விட்டு கண்ணாடி உடைக்கிறாங்க எல்லாம் பண்ணுறாங்க அது மீறி அடிச்சு தூக்கிட்டு இந்த வண்டி கிளம்புது இது கிளம்புறதுக்கு முன்னாடி கேமரா மேலே இருந்த கேமரா கீழே வருது கேமரா எப்படி கையில் பிடிச்சாருன்னு தெரியல பிடிச்சிட்டு அங்கேயும் ஓடுறாரு சுற்றி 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 ஓடுறாரு கடைசியில் அந்த ஜீப்புக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாரு ஜீப்புக்குள்ளே போய் உட்கார்ந்த உடனே வண்டி கிளம்புது கிளம்பி

அந்த டெடிக்கேஷன் இருந்துச்சு ப்ரொடியூசரோட சப்போர்ட் எல்லாம் இது வந்து இதை சிங்கிள் ஷார்ட்டாக தான் எடுக்கணும்னு ஒரு பிடிவாதத்தோட நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசுனேன் நிறைய டெக்னீஷியன்ஸில் பேசுனேன் நிறைய பேர் ஸ்டிச் பண்ணிடலாம் நாங்கள் முடியாதுன்னு சில பேர் வந்து ரொம்ப ராவாக இருக்கும் சார் நாங்கள் ராவாக தான் சார் வேணும் ஆடியன்ஸ் ரொம்ப ராவாக தான் ரசிக்கிறாங்க இப்போது அதுக்கு நமக்கு வெற்றி மாறேன்னு பாருஞ்சி அவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை ராவாக கொடுக்குறத பார்க்கும்போது நிறைய படங்கள் பார்த்து நம்ம கற்றுக்குறது தானே சார் அதுக்கெல்லாம் எனக்கு நல்ல எனக்கு நல்ல இது இருக்குது அதுக்கு ஒரு அடையாளங்களுக்கு எனக்கு டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க நீங்கள் ஒரு ராவ ஒரு கண்டென்ட் கொடுத்தா ரசிக்க நம்ம படமே கமர்ஷியல் படம் தான் இருந்தாலும் ஒரு க ஒரு கண்டென்ட் இப்படி கொடுக்கலான்னு எல்லார்டையும் போராடினேன் போராடி போராடி கடைசியில் எனக்கு கண்ணால் கண்ணன் மாஸ்டர் கிடைச்சாரு நிறைய பேருக்கு அவர் சொன்ன ஒன்று சார் என்ன வேணாலும் பண்ணிடலாம் வாங்க சார் மாஸ்டர் அந்த ஃபைட்டை மட்டும் கம்போஸ் பண்ணி கொடுத்துருங்க அடித்து முன்ன பின்ன நான் வச்சுருக்கேன் நீங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நீங்கள் எடுத்துருங்க மாஸ்டர் ஸோ அவர் வந்து அதை பண்ணிட்டார் ஸோ மனவலியோடு தான் அந்த வேலைக்கே போனேன் நான் ஏன்னா இதை முடிஞ்சிருமா முடியாதான்னு சொல்லி திருப்பதியில் ஷூட் பண்ணோம் அப்படியே மலையை பார்த்து அப்படியே நின்றுட்டு இருந்தேன் நைட்டு பத்தரை மணிக்கு அந்த லொக்கேஷனை பார்த்தேன் வண்டியிலே வந்து ஸ்பீடாக மீட்டரை பார்த்து மெஷர் பண்ணோம் மூன்றரை கிலோமீட்டர் டிவைட் பை செவன் செவன் சீக்வன்ஸ் ஃபிஃப்டி எவ்வரி ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஒரு சீக்வன்ஸு ஸோ டிவை இப்படி ஒரு கணக்கெல்லாம் போட்டுவிட்டு நைட்டு முடிச்சு காலையில் போனோம் சால் வந்தார் கட கட கடன்னு பிளான் பண்ணோம் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கார் சார் ரெண்டாவது நாள் மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு டேக்கு அஞ்சு மணிக்கு அடுத்த டேக்கில் வந்து ஓகே ஆகிடுச்சு ஓகே ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த மன வலியும் அந்த பெயினும் வந்து போச்சு ஏன்னா நம்ம நினைச்சதை சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஸோ இதை நான் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொன்ன கொஞ்சம் டைம் கூட நிறைய எடுத்துருப்பேன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை படத்தில் எல்லா விஷயத்துலேயும் ஆடியன்ஸை மதித்து நாங்கள் நிறையா வேலைகள் செஞ்சுருக்கோம்